எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Divya Duraisamy முதல்ல இவங்க ஒரு நியூஸ் ஆங்கராக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நடிகையா மாறி இருக்காங்க. இவங்களோட நடிப்பில் வெளிவந்த சில படங்கள் இவங்களோட நடிப்புக்கு உண்மையிலே ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. இவங்களும் ரெண்டு மூணு படங்கள் நடிச்சு வந்திருந்தாங்க. ஆனா போக போக வந்துட்டு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கவர்ச்சிக்கு மாறி வந்துகிட்டு இருக்காங்க. தற்போது இவங்களுடைய வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் லீக் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேரால வந்துட்டு ஷேர் பண்ணப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்களே வந்துட்டு நிறைய கவர்ச்சியான வீடியோக்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் தாங்க, எப்பவும் போல வந்துட்டு ஒரு நடிகைக்கு வாய்ப்பு ரொம்ப குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த நடிகை உடனே வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சிக்கு மாறுவாங்க. தேவைப்பட்டா நான் கவர்ச்சியா நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கும். இப்போ திவ்யா துரைசாமியும் அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. தன்னுடைய நடிப்பு எடுபடலை அப்படின்றதுக்கு அப்புறமா தற்போது வந்துட்டு கொஞ்சம் கவர்ச்சிக்கு மாறி இருக்காங்க. இந்த கவர்ச்சிக்காகவே தற்போது இவங்களுக்கு ரெண்டு மூணு பட வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து மூன்று படங்கள்ல புக் ஆகியிருக்காங்களாம் திவ்யா துரைசாமி. அந்த படங்களுக்கு இன்னும் பேர் வைக்கல, பட் ஆனா புக் ஆகியிருக்காங்க. மேபி அந்த படத்துல இவங்களுக்கு கவர்ச்சியான கதாபாத்திரம் கொடுக்கறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ எது எப்படியா இருந்தாலும் திவ்யா துரைசாமிக்கு வாய்ப்புகள் தற்போது கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றது உண்மை. இது சம்பந்தமா உங்க கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.